எல்லாம் நல்லபடியா நடக்கணும். ராஜேஷும் மல்லிகாவும் ஒன்னா சேர்ந்து வாழணும். அதுக்கு அந்த நடராஜனை மட்டும் கொன்னா பத்தாது. அந்த நடராஜனை போட்டு தள்ளன கையோட இந்த மாலதியையும் போட்டு தள்ளணும். விடக்கூடாது. அவனும் உயிரோட இருக்கக்கூடாது, இவளும் உயிரோட இருக்கக்கூடாது. ராஜேஷ், ராஜேஷ், ராஜேஷ்,
என்னம்மா?
ராஜேஷ், அந்த மாலதி கண்ணை பார்த்துட்டா. அங்க படிக்கட்டு கிட்ட ஒளிஞ்சிட்டு இருக்கா.
பார்த்துட்டாளா? நல்லா தெரியுமா?
பார்த்ததுனால தானே அவன் மறைஞ்சு நிக்கிறா. இல்லைன்னா ஏன் மறையிறா?
மா, அவளை வெளியில் விட்டால் எல்லா வேலையும் கெட்டு போயிடும். மெயின் டோரை லாக் பண்ணுங்க.
நான் ஏற்கனவே பூட்டிட்டேன்.
ராஜேஷ், எப்போ வந்தீங்க?
ஃபோனை கொடு.
ஆ
ஃபோனை கொடுன்னு சொல்கிறேன்ல.
ஃபோன் எதுக்கு? ராஜேஷ், செக்யூரிட்டி, செக்யூரிட்டி, ராஜேந்திரனா, ராஜேந்திரனா, இங்க வாங்க, இங்க வாங்க. அண்ணா, அண்ணா, அங்க பிள்ளையார் சிலை இருக்குல்ல, அதுக்கு பின்னாடி வீட்டோட சாவி இருக்கு, எடுத்து கொடுங்கண்ணா.
என்னம்மா ஏன் கத்துற?
அண்ணா ப்ளீஸ்ண்ணா, கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம் போங்கண்ணா.
சரிம்மா, சரி சரி எடுத்துறேன்.
அண்ணா, அண்ணா, கதவை கதவை திறங்க ப்ளீஸ்ண்ணா.
அண்ணாவா? திமிரு பிடிச்சவ அப்படி கூட மாட்டாள, ஏதோ தப்பா இருக்கே.
அண்ணா, என்ன நின்னுட்டே இருக்கீங்க? டோரை திறங்க. அண்ணா, அண்ணா, ராஜேந்திரண்ணா, அண்ணா ஓடாதீங்கண்ணா. அண்ணா, டேய். ஐயோ ஐயோ.
இங்கே என்ன பண்ணுற?
தூக்கம் வரல, அதான் சும்மா.
தூக்கம் வரலையா? ஏன்?
எதுக்கு எல்லா டோரும் லாக் பண்ணிருக்கீங்க? விண்டோஸ் கூட லாக் பண்ணிருக்கீங்க, அதான் எதுக்குன்ட்டு.
எல்லாம் ஒரு காரணமாக தான்.
ராஜேஷ், நீங்க கன்னு வாங்கிட்டு வந்தத நான் பார்த்தேன். நீங்க தப்பு பண்றீங்க ராஜேஷ். நீங்க பண்றது தப்பு ராஜேஷ். வேண்டாம் ராஜேஷ், நீங்க ஐயோ,
இனிமே விட முடியாது, முடிவு பண்ணியாச்சு.
ராஜேஷ் கொலை பண்ண மட்டும் விட்டுருவாங்களா? ராஜேஷ், வாழ்நாள் ஃபுல்லா ஜெயில தான் இருக்கணும் ராஜேஷ்.
இருக்க வேண்டியதுதான். விதின்னு ஒன்று இருக்கே. நான் மல்லிகாவை பார்த்ததுக்கு அப்புறமும் உனக்கு எனக்கும் கல்யாணம் நடக்கும் நான் நினச்சி கூட பார்க்கல. நடக்கல. உனக்கும் எனக்கும் கல்யாணம் நடந்துச்சுல, அது மாதிரி தான் இதுவும் நடக்கணும்னு இருந்தால் அது யாராலையும் மாற்ற முடியாது.
ராஜேஷ் ப்ளீஸ் ராஜேஷ், என்ன மன்னிச்சிடுங்க ராஜேஷ். ராஜேஷ், இனிமேல் நீங்க சொல்ற மாதிரி நடந்துக்கிறேன். ராஜேஷ், ராஜேஷ் ப்ளீஸ் ப்ளீஸ் ராஜேஷ், இனிமேல் நீங்க என்ன சொன்னாலும் நான் கேக்குறேன். ஆனா நீங்க கொலை பண்ற வரைக்கும் போவீங்கன்னு நான் நினைச்சே பார்க்கல ராஜேஷ். ராஜேஷ், ராஜேஷ் ப்ளீஸ் ராஜேஷ், என்ன விட்டுடுங்க ராஜேஷ். ராஜேஷ் இனிமேல் நீங்க
ராஜேஷ், நீ உள்ள போடா.
மா, நம்ம பிளான் பண்ணது எல்லாம் இவளுக்கு தெரிஞ்சிருச்சு.
எல்லாத்தையும் நானும் கேட்டுட்டு தாண்டா இருந்தேன். இதுக்கு மேலேயும் இனிமே இவளை விட்டு வைக்க கூடாது. ராஜேஷ், அந்த கபட்ல கயிறு இருக்கு, எடுத்துட்டு வா. இவள
ம்.
டேய் ஓடுறா பார், புடி.
ஏய் நில்டி. என்னடி எங்க ஓடுற? ஹேய் இங்க வா.
மா மா அப்படி வாங்கம்மா, புடிங்கம்மா அவளை.
விடாதடா, புடி புடி அவள, புடிடா.
விடுங்க விடுங்க ராஜேஷ்,
ஆ
மா கயிறு கொடுங்க,
விடுங்க ராஜேஷ்,
இந்தா புடி புடி, கட்டு, நல்ல டைட்டா கட்டு.
ராஜேஷ் விடுங்க ராஜேஷ், ராஜேஷ் நான் சொல்றத கேளுங்க ராஜேஷ், ராஜேஷ் விடுங்க ராஜேஷ், ராஜேஷ் ப்ளீஸ், ராஜேஷ் ப்ளீஸ் ராஜேஷ், இனிமேல் நான் அமைதியா இருப்பேன் ராஜேஷ்.
புடிங்க. ம் கொடுங்கம்மா,
ராஜேஷ் ப்ளீஸ் ராஜேஷ்,
முடிச்சு போடுங்க.
ராஜேஷ் இனிமேல் எந்த தப்பு பண்ண மாட்டேன் ராஜேஷ். ராஜ் ராஜேஷ் ராஜேஷ் ப்ளீஸ் ராஜேஷ், அத்த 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 ப்ளீஸ் அத்த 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 ப்ளீஸ் அத்த, என் கட்ட அவுத்து விடுங்க. இனிமேல் நான் எந்த தப்பு பண்ண மாட்டேன் அத்த. அத்த சிரிக்காதீங்க அத்த, அத்த வேண்டாம் அத்த, சிரிக்காதீங்க அத்த, அத்த ப்ளீஸ் ப்ளீஸ் அத்த, என்ன தயவு செஞ்சு விட்டுருங்க அத்த.
அத்தையா? நான் உனக்கு அத்தையா? என்னைக்குமே என் மருமக என் மல்லிகா தாண்டி, நீ இல்ல.
ராஜேஷ், நீங்க ஜெயிலுக்கு போனா மல்லிகா எப்படி வாழுவா?
அத பத்தி நீ கவலைப்படாத, சரியா? நான் பாத்துக்கிறேன். டேய் ராஜேஷ், நீ போ, போன்னு சொல்றேன்லடா, போ.
ஏமா லேட் பண்ணணும்? முடிவு பண்ணிட்டோம்ல, கன்னை கொடுங்க, முடிச்சிடுறேன்.
அதுக்கு இல்லடா, ஊர் அடங்கட்டும். இப்ப நீ போய் படுத்து தூங்கு, நிம்மதியா தூங்கு. நான் வந்து எழுப்புறேன், போ போடா.
ராஜேஷ் ராஜேஷ் ராஜேஷ், நான் பண்ணது எல்லாமே தப்புதான் ராஜேஷ், ராஜேஷ் என்ன மன்னிச்சிடுங்க ராஜேஷ், ராஜேஷ் ராஜேஷ்.
ஏய், இப்பதான் தெரியுதா நீ பண்ணதெல்லாம் தப்புன்னு? நான் முடிவு எடுத்துட்டேன்டி. எங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னா நான் கொலை பண்ணி தான் ஆகணும்னா அதுக்கும் நான் தயாரா தான் இருக்கேன். வந்து கவனிச்சுக்கிறேன்.
அத்த அத்த வேண்டாம் அத்த, அத்த தப்புதான், நான் பண்ணது எல்லாமே தப்புதான் அப்பா, நான் பண்ணது தப்புதான்ப்பா.
நடக்காதது நடந்ததா சொல்லி எல்லாரையும் பாடா படுத்திட்டேன். உங்க சாவுக்கு கூட நானே காரணம் ஆயிட்டேன்ப்பா. அப்பா என்ன காப்பாத்துங்கப்பா. அப்பா ப்ளீஸ் பா, என்ன காப்பாத்துங்கப்பா. அப்பா. என்ன ஷூட் பண்ணாம ராஜேஷ், ராஜேஷ், டே ராஜேஷ், டே உங்க அம்மா கன் எடுத்துட்டு எங்கேயோ போறாங்கடா. வா ராஜேஷ்.
செக்யூரிட்டி, கதவை தொற, சீக்கிரம் தொற.
சரி தம்பி, அம்மா வெளியே போறாங்க.
யார்?
மா, என்னம்மா எங்கம்மா போறீங்க?
ஐயோ ராஜேஷ், நீயா? நீ எதுக்குடா வந்த? இங்க பாரு, நீ மல்லிகாவோட சந்தோஷமா வாழணும். அதுக்கு அந்த நடராஜன் சாகடிக்கணும். நான் கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போறேன், நீ வீட்டுக்கு போடா.
மா, கண்ணு கொடுங்க, கண்ணு கொடுக்க சொல்றல, கொடுங்க கொடுங்கம்மா.
ஐயோ விடுடா, விடுடான்ற. ஐயோ சொல்றதுக்கு, ஐயோ ராஜேஷ், ஐயோ
என்னம்மா இதுக்கு தான் கண்ணு வாங்கி வச்சுக்கிட்டீங்களா? ஆ, நீங்க ஒன்றும் பண்ண வேண்டாம். அப்புறம் நான் எதுக்கு இருக்கேன்?
டேய், யாராவது பார்க்க போறாங்க, நீ வீட்டுக்கு போ.
நீங்க வாங்க, வாங்கம்மா.
என் கையால் தானே சாகணும், அவனுக்கு சாவு என் கையில தான்.
ஐயோம்மா சொல்றது கேளு.
விடு
அம்மா, நான் உயிரோட இருக்கிறவங்க உங்க யாரையும் கொல்ல விட மாட்டேன். நான் இருக்கேன், நான் பார்த்துக்கிறேன். நீங்க வாங்க அம்மா, வாங்க அம்மா.
ராஜேஷ், சொல்றத புரிஞ்சுக்கோடா.
நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க அம்மா.
அவனை சும்மா விடக்கூடாது ராஜேஷ், நான் சொல்றத புரிஞ்சுக்கோ.
கத்தமா வாங்கம்மா.
என்ன விடு ராஜேஷ்.
அம்மா வாங்க, வாங்கம்மா.
ஐயோ அவனை கொல்லணும் ராஜேஷ், என் கைய விடு. நான் சொல்றேன்ல, நான் சொல்றத கேளு, என்ன விடு.
நான் சொல்றதை நீங்க கேளுங்க அம்மா.
என் கைய விடுறா, நான் சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கோடா, நான் சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கோ. ராஜேஷ், ராஜேஷ், அந்த கண்ணை என்கிட்ட குடுறா.
அம்மா நான் பாத்துக்கிறேன், நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம்.
யோ சொல்றத கேளு, விடுறா. டேய், நீ அவனை கொல்லக்கூடாதுடா, நீ அவனை கொன்னுட்டு ஜெயிலுக்கு போக கூடாதுடா, விடுறா.
அம்மா வாங்கன்னு சொல்றேன்ல,
ஐயோ சொல்றத கேள் ராஜேஷ். விடுறா ராஜேஷ், நான் சொல்றத கேளு. அந்த நடராஜனுக்கு என் கையால் தானே சாவு. என்ன விடுறா, என் கையை விடு.
வாங்க உள்ள போங்க.
ஐயோ ராஜேஷ், ராஜேஷ், ராஜேஷ்.
அந்த நட்ராஜனுக்கு மகனா பிறந்த பாவத்துக்கு நான் தான் அவனை கொல்லணும். கொன்னுட்டு வந்து கதவு திறக்கிறேன்.
ராஜேஷ், ராஜேஷ், சொன்ன கேளுங்க, போகாதீங்க. வேண்டாம் ராஜேஷ். ஐயோ.
யாரு?
மாலதி ஃபோன் பண்றா.
அவ எதுக்கு உனக்கு ஃபோன் பண்றா? எடுக்காத.
யார் அவன்? ராஜேந்திரன் ஏன் இந்நேரத்துக்கு ஃபோன் பண்றான்? ஹலோ
சார், நான் ராஜேந்திர பேசுறேன் சார். உங்களை கொல்றதுக்கு ராஜேஷ் தம்பி துப்பாக்கி எடுத்துன்னு வர்றார் சார். தப்பிச்சு ஓடுங்க சார், தப்பிச்சு ஓடுங்க சார்.
யோ நாயுடு, யோ நாயுடு எழுந்திரியா. யோ யோ நாயுடு,
சந்தோஷ் சந்தோஷ், எனக்கு ஒண்ணும் தெரியாது, எனக்கு ஒண்ணும் தெரியாது.
யோ யோ நான் சொல்றது கேளியா? நாயா?
நாயா?
யோ யோ நானும் சொல்ல வந்தையா?
யோ போயா சோம்பேறி.
ராஜேஷ் கண் எடுத்துக்கிட்டே நம்மளை கொலை பண்ண வரானாயா?
என்னையா சொல்ற?
ஆமாயா, ராஜேந்திர ஃபோன் பண்ணி நம்மளை தப்பிச்சு ஓட சொல்றாயா.
யோ நல்லா கேட்டியா? ராஜேஷா சந்தோஷாயா?
ராஜேஷ்ன்னு சொன்ன மாதிரி தான் தெரிஞ்சது, ஆனா சந்தோஷம் இல்லைன்னு தெரியுது.
யோ பாரதி நம்ம காலில் விழுந்த விஷயத்த சந்தோஷ் கிட்ட சொல்லியிருந்தா கோவப்பட்டு அவன் தானையா இங்க வரணும். ராஜேஷ் எப்படியா வருவான்? நல்லா கேட்டியா?
நீ சொல்றது நீ சொல்றது கரெக்ட் தான்.
ராஜேஷா சந்தோஷா?
ஒருவேளை சந்தோஷம் இருக்குமோ? இப்ப என்னையா பண்றது?
யோ நீ கம்னரியா, முதல்ல சாரை எழுப்பியா.
சார் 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 கொஞ்சம் எழுதுங்க
சார் சார்
ஆ
சார். சார் சந்தோஷ் கன் எடுத்துக்கிட்டே நம்மளை சுட வரானா சார்?
அப்படியா நாயுடு, இந்த பஞ்சவர்ணமும் ஆளுங்களும் இந்த கத்தி கப்படா இதெல்லாம் வச்சிருந்தாங்கல்ல, இதெல்லாம் எங்க இருக்கு?
சார், ஆ அதெல்லாம் ரூம்ல இருக்கு சார்.
சந்தோஷ் கிட்டேருந்து நீங்க தப்பிக்கணும்னா அவனை போட்டு தள்ளா தான் நடக்கும். போ போய் எல்லாத்தையும் எடுத்து வை, போ.
போயா நாயுடு.
ஓகே சார், வாயா.
வாடா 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 வாடா, பார்த்துல அன்னைக்கு நீயா நானான்னு. சந்தோஷ் சாபாஷ், இதுதான் சரியான ஆயுதம். பக்கத்துலேயே போவானா, ஒரே குத்து தான். ம், சந்தோஷ் காலி.